அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் தேக்கம்பட்டி அருள்மிகு வனபத்ரகாளியம்மன் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் மற்றும் பூஜை நேரங்களை பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மேட்டுப்பாளையம் அருள்மிகு வனபத்ரகாளியம்மனோட திருக்கோயில் நடை தினமும் காலை ஆறு மணிக்கு திறக்கப்படுகிறது. காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்குமே தொடர்ந்து நடை திறந்திருக்கும். அமாவாசை நாட்கள்ல மட்டும் காலையில ஐந்து மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. தொடர்ந்து எட்டு முப்பது மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அமாவாசை நாட்கள்ல காலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். பூஜை நேரங்களை பார்த்தோம்னா காலை ஆறு மணிக்கு காலசந்தி பூஜை, மதியம் பனிரெண்டு மணிக்கு உச்சிக்கால பூஜை, மாலை ஆறு மணிக்கு சாயரட்சை பூஜை, இரவு ஏழு ஐம்பதுக்கு அர்த்தஜாம பூஜையும் நடைபெறுகிறது. கொண்டத்து காளியம்மன் திருக்கோயில்ல வருடந்தோறும் நடைபெறவிருக்கிற குண்டம் திருவிழா பற்றின தகவல் நம்ம அப்டேட் செய்துட்டு வர்றோம். அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற கோயில்களோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின பதிவு நம்ம பதிவிட்டிருக்கோம். அதற்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.